அதில் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே ஊருக்குள்ள என்ன நடக்குமோ, உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் திடீர்னு பார்த்தீங்கன்னா, ஓ இது என் வாழ்க்கையில் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரியே இருக்கும் களவாணி 1. களவாணி 2 அப்படி இல்லை, அது வந்து ஒரு அரசியல் கலந்த படமாக அது கொஞ்சம் இது பண்ணும்போது அதை எதிர்பார்த்த மக்கள் வந்து இதை பிடிக்கலை. அவங்களுக்கு ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, களவாணி 1 ஒப்பிடும்போதே அது மக்களுக்கான ஆடியன்ஸுக்கு வந்து பிடிக்கலை.
ஒப்பிடும் போது அது பிடிக்கல. இதை வேற பேர் வச்சிருந்தாங்கன்னா கூட ஹிட் ஆயிருக்கும்.
இல்லைன்னா வேற பேர் வேற இது மாடல் அப்படின்னா, களவாணி 1 போது களவாணி 2 அப்படின்னாக்க அதே மாதிரி அந்த இதுலேயே தான் எதிர்பார்த்தாங்களே தவிர மக்கள் இதை எதிர்பார்க்கல.
அதே மாதிரி எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன்னா இது இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி களவாணி இல்லாமல் வேற பேர் ஏதாச்சும் வச்சு போயிருந்துச்சுன்னா இன்னும் அது கிட்ட ஆயிடுச்சு இருக்கும். அதுதான் அது அது வந்து அரசியல் படமாக இருந்ததுனால வேற பேர் வச்சுருந்துருக்கணும். களவாணி 2ன்னு வைக்காம வேற பேர் வச்சுருந்தா கூட அது ஓரளவுக்கு மக்கள்கிட்ட இன்னும் வேற மாதிரியான எண்ணங்கள் பிரதிபலிச்சிருக்கும். இது என்னடா இது, இதுக்கும் அதுக்கும் எந்த விதமான சம்மந்தம் இல்லாமல் போகுது அப்படிங்கிற மாதிரி இது பயங்கரமாக, இது லவ் வேற பயங்கரமாக இருக்குமா உள்ளர. களவாணி 1ல பயங்கரமான லவ்னாக்க நீங்கள் அது யதார்த்தமாக உள்ள லவ். அது
அந்த வயல் வரப்புல எந்த பக்கம் இருக்கு? களவாணி 1ல இருந்து
இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரத்தநாட்டு உள்ள தஞ்சாவூர் இந்த ஒரத்தநாட்டு சுற்று வட்டாரத்தில் எங்கே பார்த்தீங்கன்னாலும் ஒரே ஏரியா மாதிரியே தெரியும். நீங்கள் எங்கிட்ட போனீங்கன்னா, நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னாலும் இந்த இடத்துல தான் எடுத்துருப்பாங்களோ அந்த இடத்துல எடுத்துருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி தானே இருக்கு. எதை பார்த்தாலும் அப்படிதானே தோணுது.
ஒரே மாதிரி தான் இருக்கும் ஊர். ஆனால் நாங்கள் இந்த வடுவூர், ஒக்கநாடு மேலேயூர், ஒக்கநாடு கீழேயூர், வன்னிப்பட்டு, அதிகமாக வந்து வன்னிப்பட்டு மேலேயூரில் ஒரு சின்ன ஐயனார் கோயில் அந்த தாலி கட்டுற சீன்லாம் இருக்கும். அதை சுற்றி தான் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அது வீடு பக்கம் இது பக்கம் இந்த இது ஷிஃப்டிங் அவ்வளோதான் இருக்காது. நல்லா அது உள்ளே இருந்தோம்னா, ஆனால் கேமராவும் ஓம் பிரகாஷ் அவரும் புதுசாக பிரித்து மேய்ஞ்சிருப்பார். அதில் அவரும் ஓம் பிரகாஷ் வந்து இன்ட்ரடக்ஷன் அதில் நல்லா செம்மையாக ஒர்க் பண்ணுவார் அவரும். நல்லா ஒரு அந்த அதை ஒரு டீம் ஒட்டு மொத்தமாக ஒன்று செட் ஆகும்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி செட்டான டீம் அது. ஒவ்வொருத்தரும் ரொம்ப நாள் பயணித்து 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 தேடுதல் அதிகமாக இருக்கிறவங்க இதில் எப்படியும் நம்ம சக்ஸஸ் பண்ணணுங்கிற ஒரு வெறியோடு ஒர்க் பண்ணக்கூடாது. அது அதே ஓம் பிரகாஷ் அதே மாதிரி இதுலையும் நல்லா ஒர்க் பண்ணார். அதில் வாகைச்சூடாகவும். அப்புறம் இப்போ தான் இப்போ எங்கேயோ போயிட்டார் அவர், லெவல் போயிட்டார். அதில் இருந்தவங்க ஒவ்வொருத்தருமே தனித்தனியாகவே பெரிய ஆள் ஆகிட்டாங்க. சூப்பர் சூப்பராக என் பையன் இவர் திலீப் மாஸ்டராக இருந்தாலும் சரி, பாபி மாஸ்டரு, இவர் சத்னு director, cameraman, art director Santhanam இப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க எல்லா பேருமே பெரிய ஆள் ஆகிருப்பாங்க. அப்படியே Soori சின்ன சின்ன கேரக்டர் கூட பெரிய கேரக்டராக மாறி அப்படியே பெரிய ஆள் ஆகிட்டாங்க. இன்றைக்கி அதில் ஒரு பெரிய பெரிய ஒரு குறிப்பிட்ட பேர் மட்டும் இல்லாமல் நிறையா பேருக்கு பெரிய பொசிஷன் கொண்டு விட்டப்படாது களவாணி.
சரிங்க, ரொம்ப நன்றி.
ரொம்ப thanks.